வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போறது கு. ப. சேது அம்மாள் அவர்கள் எழுதிய மனமும் மனமும். ஜெயராமன் இருக்கானா அப்படின்னு வாசல்ல நின்றுட்டு இருந்த கீதாவை கேட்டுக்கிட்டே வந்தான் அவனோட நண்பன் ரங்கநாதன். இருக்கான் அப்படின்னு கீதா சொன்னதுமே மாடிக்கு ஓடி போனான். நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்த ஜெயராமன் கிட்ட வந்து அவன் கையில இருந்த நியூஸ் பேப்பரை பிடுங்கி அவன் பையில வச்சிருந்த ஒரு கடிதத்தை எடுத்து அவன் கையில கொடுத்தான். அந்த கடிதத்தோட உரைய ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி திருப்பி பார்த்தான் ஜெயராமன். அது ரேவதியோட கையெழுத்து. ஆனா அவன் ஏன் ரங்கநாதனோட அட்ரஸ்க்கு எழுதுவானே அப்படின்னு ரொம்ப அவசர அவசரமா அதை பிரிச்சு பார்த்தான். அதை படிச்சு முடிச்சதுமே அவனோட முகம் அப்படியே வாடி போச்சு. அப்படி என்னதான் எழுதியிருக்கா அப்படின்னு கேட்டான் ரங்கநாதன். அந்த லெட்டரை அப்படியே அவன் கையில கொடுத்துட்டு ஏதோ சிந்தனையில உட்கார்ந்திருந்தான் ஜெயராமன். அதை ஃபுல்லா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா, ஓ, உன் வீட்டு அட்ரஸ்க்கு எழுதுனா உன் அம்மா கையில் அகப்பட்டுரும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக அது உனக்கு கிடைக்காது, அதனால தான் என்னோட அட்ரஸ்க்கு எழுதியிருக்கா போல இருக்கு. இப்போ நீ என்ன பண்ண போற ஜெயராம் அப்படின்னு கேட்டான். இனிமேல தான் யோசிக்கணும். எனக்கு ஒரு யோசனை தோணுது, அதை சொல்கிறேன். ஆனால் அதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணியே முடிவு பண்ணு. உன் அம்மா கிட்ட பக்குவமாக கேட்டுப்பாரு. சம்மதிக்கலைன்னா இருக்கவே இருக்க ரெஜிஸ்டர் மேரேஜ். கொஞ்ச நாள் போனால் எல்லாம் தன்னால் சரியாக வந்துடும். நான் வரட்டுமா, எனக்கு ஒரு அவசரமாக ஒரு வேலை இருக்குது, சாயங்காலம் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டான். ஈசி சேரில் படுத்துக்கிட்டே யோசிச்சுட்டு இருந்தான் ஜெயராமன். ஏண்டா லீவு நாளில் கால காலத்தில் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அங்கே வந்தா ஜானகி அம்மா. அவன் எங்கேயோ ஏதோ ஒரு நினைப்பில் இருக்கிறது அவளுக்கு தெரிஞ்சுது. ஏன் இப்படி பிரம பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்க அப்படின்னு பக்கத்தில் வந்தா. அவன் கையில் ஒரு லெட்டர் இருக்கிறத பார்த்துட்டு யாரோட லெட்ரு அப்படின்னு கையில் எடுத்தா. ரேவதி எழுதியிருக்கா அப்படின்னு சொன்னான் ஜெயராமன். அதை முழுக்க படிச்சுட்டு நல்லா இருக்குப்பா அப்படின்ட்டு அந்த லெட்டரை தூக்கி அவன் மடியில் போட்டான். எது நல்லா இருக்குன்னு சொல்கிற அப்படின்னு கேட்டான். அவங்களோட கேவலமான பிழப்பத்தான் சொல்கிறேன். அவங்க பிழப்பு கிடந்துட்டு போகட்டும், ரேவதி விஷயமா உன்னோட அபிப்பிராயம் என்னம்மா அப்படின்னு கேட்டான். எதுக்கு உனக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கவா அப்படின்னு கேட்டா. ஏன் நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? ஐயோ போதும்டா சாமி, உங்க அத்தைங்க வகையறாவே நமக்கு வேண்டாம். ஏன்? அதெல்லாம் வெளிப்படையா சொல்லக்கூடாது, நான் அப்புறம் பொல்லாதவளாயிடுவேன். இந்த தேவையில்லாத மனஸ்தாபங்களை எல்லாத்தையுமே தூர போட்டுட்டு மனுஷத்தனமாக நடந்துக்கிட்டாதான் எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு ஜெயராமன் சொன்னான். போ போய் இந்த உபதேசத்தை உன் அத்தைக்கு போய் பண்ணு அப்படின்னு பதிலுக்கு பதில் கொடுத்தா ஜானகி அம்மா.
அவ ரொம்ப யதார்த்தமானவ, அதனால தான் அவளை பார்த்தாலே உனக்கு பிடிக்கல. இப்போ அது ஒன்றும் நமக்கு பேச்சு இல்லை. பொண்ணு நல்ல பொண்ணு, என் மனசுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்டா வர வர உன் புத்தி இப்படி அப்படின்னு பேசி முடிக்கிறதுக்குள்ள வெத்தலை பொட்டலத்தோட அங்கே வந்துட்டாரு வரதையர். என்ன என்ன இங்க சமாச்சாரம் அப்படின்னு கேட்டாரு. ஒன்றும் இல்லை, உங்க மருமக ரேவதி கடிதாசி எழுதியிருக்கா. என்ன அப்படின்னு கேட்டாரு. அவளோட படிப்புக்காக அவ அப்பா அனந்த கிருஷ்ண ஐயர்கிட்ட அவங்க நிலத்தை அடமான வச்சு பணம் வாங்கினாங்களாம். அது இப்போ வட்டிக்கு மேலே வட்டி வளர்ந்து அந்த சொத்தோட பெருமானத்துக்கும் மேலே போயிடுச்சான். நிலத்தை யாரும் வாங்குறதுக்கு இல்லை, பணம் கொடுக்கவும் முடியல. அனந்த கிருஷ்ணய்யர் ரேவதி அப்பா கிட்ட வந்து உன் பொண்ணை கொடுன்னு சொல்றாராம் அப்படின்னு சொன்னான். அடப்பாவமே, பாவமாவது புண்ணியமாவது, அப்படி அந்த பொண்ணை படிக்க வைக்கலன்னா என்ன அப்படின்னு கேட்டா. அதெல்லாம் நம்ம எதுக்கு இப்ப கேட்கணும்? வரதையர் திருப்பி கேட்டாரு. சொல்றத முழுசா கேளுங்க. நம்ம குழந்தைக்கு, அதான் உங்க பையனுக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கு. அது அவன் பாடு, உன் பாடு, அவங்க பாடு. ஆனா ஒண்ணு நிச்சயம், பணம் இல்லைன்னா பொண்ணை கொடுன்னு சொல்ற அந்த கிழக்கோட்டானுக்கெல்லாம் அந்த குழந்தைய பலி கொடுக்க முடியாது. என் வயித்துல பிறந்தான்னு என் தங்கச்சி வயித்துல பிறந்தான்னு அப்படின்னு வரதையர் சொன்னாரு. நீங்க சொல்றது எனக்கு புரியலையே அப்படின்னு முழிச்சா ஜானகி. புரியிற மாதிரியே சொல்றேன். அந்த நாலாயிரம் ரூபா சொச்சத்தை கொடுத்துட்டு கடனை ஒரு மாதிரி அடைச்சிட்டா அவர் அதை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஜானகி அம்மா அதை திருப்பி அவங்க கிட்ட இருந்து எப்படி வாங்குறது அப்படின்னு கடுகடுன்னு வந்தா. அது இருக்கட்டும், அப்புறம் எக்கேடும் கெட்டு ஒளிங்க, வீடு உருப்படவே போறதில்ல அப்படின்னு கத்திக்கிட்டு அங்கிருந்து கீழே போயிட்டா. அவ அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் வரதையர் மகன்கிட்ட வந்து, என்னடா அது, அந்த லெட்டர் எங்க கூட பார்க்கலாம் அப்படின்னு வாங்கி அதை படிச்சு பார்த்தாரு. கொஞ்ச நேரம் அப்படியே யோசனையில இருந்தார். சரி, உங்க அம்மா குணம் தெரிஞ்சதுதான், வாயால லொட லொடன்னு வார்த்தையை கொட்டிடுவா, ஆனா அவ மனசுல ஒன்றும் இருக்காது, அதனால ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தாரு. இவனும் என்னதான் அப்பா சொல்ல போறாரு அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தான். இன்னைக்கு என்ன தேதி? பதினேழா? இருபத்தி ரெண்டாம் தேதி. அந்த தொகையை முழுக்க அவருக்கு கொடுத்துடலாம். அதை பத்தி நான் விவரம் கேட்டு நானாவுக்கு இன்னைக்கு எழுதுறேன். இருபத்தோராம் தேதி ராத்திரி புறப்பட்டு விளாங்குடிக்கு போயிட நீ. நானா கிட்ட சொல்லி, சரி நானும் எழுதிடுறேன், கோபு சாஸ்திரிகள் கிட்ட ஒரு முகூர்த்தம் பார்க்க சொல்லு. நானா, ஜெகதம், ரேவதி மூணு பேரை மட்டும் கூட்டிட்டு ரங்கநாதன் வீட்டில் வந்து இறங்கு. இங்கே நான் ஏற்பாடெல்லாம் பண்ணி வைக்கிறேன். சரியா முகூர்த்த நேரத்துக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிறது, பதிவு பண்ணிக்கிட்டு லட்சணமாக வீட்டுக்கு வர்றது.
அம்மா மனசுல ஆயிரம் இருந்தாலும் மாலையும் கழுத்துமா பிள்ளைய பார்த்துட்டா பறக்க பறக்க ஆரத்தி எடுப்பா. அதுக்கப்புறம் சண்டை பிடிப்பா ஒரு மூச்சு, அதோட சரி. ரேவதி ஆளுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிற பொண்ணு, அதனால எப்படியும் மாமியாரை சரி கட்டிடுவா. இதுதான் சரி அப்படின்னு ஒரு யோசனையும் சொல்லிட்டு வெத்தலையை போட ஆரம்பிச்சாரு வரதையர். இருபத்தி ரெண்டாம் தேதியும் வந்தது. விளாங்குடியில அத்தையோட வீட்டுல ஜெயராமன் ரேவதியோட பேசிட்டு இருந்தான். உன்னோட யோசனை ஒன்றும் எனக்கு சரியா படல ரேவதி அப்படின்னு சொன்னான். நீங்க தப்பா நினைக்கிறீங்க. அதுக்கப்புறமா அவங்களோட மனசை கரைக்கிறதுக்கு பதிலா இப்பவே கரைச்சிடுறதுதான் நல்லது. அதுதான் நியாயமும் கூட. நான் வாழ போற என் கணவரை பெத்த தாய் அவங்க. ரேவதி அப்படின்னு கத்துனான். நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியுது. மாமாவோட விருப்பப்படியே எல்லாமே செய்யலாம். அம்மா மனசுல கள்ளங்கபடம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சரிதான். ஆனா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திருட்டு தாலி கட்டிக்கிட்டு வந்தவதானே நீ அப்படின்னு படக்குன்னு கேட்டுருவாங்க. அது எதுக்கு? நல்லதை செஞ்சு நடுவழியில போகணும். நம்ம விருப்பத்தை மாமா ஏத்துக்கிட்டது மாதிரி கண்டிப்பா உங்க அம்மாவும் ஏத்துப்பாங்க. ஏத்துக்கிற மாதிரி கடிதம் எழுதுறேன், பார்க்கலாம். நான் பாக்கியசாலினா கண்டிப்பா அவங்க என்னை ஏத்துப்பாங்க. இல்லைன்னா அப்படின்னு கேட்டான் ஜெயராமன். அதை பத்திலாம் இப்ப ஏன் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டான். ஓ, நீ உசுருக்கே துணிஞ்சிட்ட அப்படித்தானே அப்படின்னு கேட்டான். நம்மளோட அன்பு உண்மையா இருந்தா நிச்சயமா உங்களோட அம்மா மனசு மாறுவாங்க. பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு இந்த லெட்டரை நான் எழுதுறேன் அப்படின்னு சொன்னான். இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில விடிஞ்சது. வரதையர் தான் சொன்னபடியே நாராயணசுவாமி ஐயர் வாங்கின கடன் தொகைக்கு செக் அனுப்பி அதுக்கு ஒரு விவரமான கடிதமும் எழுதி கொடுத்தாரு. சந்தோஷத்தால நாராயணசுவாமி ஐயரோட கண்ணில் அப்படியே கண்ணீர் கொட்டுச்சு. விஷயம் தெரிஞ்ச ஜெகதாம்பாளும், நான் தான் அப்பவே கேளுங்க கேளுங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேனே, ஒருத்தரும் கேட்கல அப்படின்னா. சரிதாண்டி, எல்லாம் இப்ப சொல்லுவ நீ அப்படின்னு சமாளிச்சுக்கிட்டே உள்ள போனார் ஐயர். பழிகாரன் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம எப்படிதான் கேட்டானோ நம்ம பொண்ண அப்படின்னு ஜெகதம் திட்டிக்கிட்டே இருந்தா. பண கொழுப்பு கொழுத்து கிடக்குது, அங்க ஈவு எது இறக்கம் எது அப்படின்னு சொல்லிட்டே செக்கை எடுத்து பெட்டியில வச்சாரு. அந்த ஆள் மூஞ்சில எரிஞ்சிட்டு வாங்க அந்த பணத்தை அப்படின்னு ஜெகதம் சொன்னான். இந்த சமயத்துல அப்பா அப்படின்னு கூப்பிட்டா ரேவதி. என்னம்மா அப்படின்னு கேட்டுக்கிட்டே உள்ள வந்தாரு. பணம் இருக்கட்டும்பா, நான் அத்தைக்கு ஒரு கடிதாசி எழுதியிருக்கேன், பதில் வரட்டும், அதுக்கப்புறமா கொடுத்துக்கலாம், கெடுதான் முப்பத்தோரு தேதி வரைக்கும் இருக்கே அப்படின்னு சொன்னார் ரேவதி.
ஐயர் திடுக்குன்னு பார்த்தாரு. என்ன என்ன எழுதியிருக்க அப்படின்னு கேட்டாரு. அப்பா, நான் காலம் முழுக்க அத்தையோட தான் காலம் தள்ளணும். அதுவே இல்லைனாலும் அவ பெத்த பிள்ளைய அவளுக்கு தெரியாமலே கல்யாணம் பண்ணிக்க எனக்கு சம்மதம் இல்லை. அவ சம்மதம்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு சொன்னான். அடியே அதிக பிரசங்கி, உன்னை யார் அப்படி எழுத சொன்னா அப்படின்னு கொதிச்சுட்டு கேட்டாரு. யாரா? அந்த கடிதம் யார சொல்லி நான் எழுதினேன்? அது நல்லதா மாறுச்சுல, அது மாதிரி இதுவும் மாறும். மாறுனா சந்தோஷம், இல்லைன்னா அந்த கிழவன் தான் பிராப்தின்னு அவனுக்கே வாழ்க்கைப்படுறேன் அப்படின்னு சொன்னான். ஐயர் தலையில் அடிச்சுக்கிட்டாரு. அப்பா, நேர்மையும் கௌரவமும் தான் மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். இது உங்களுக்கு ஒன்றும் தெரியாததில்லை அப்படின்னு ஆரம்பிச்சா. இவர் கோவப்பட்டுட்டு அங்கிருந்து இடத்த காலி பண்ணிட்டாரு. எங்க ஜானகி அம்மாளுக்கு நடந்தது ஒண்ணுமே தெரியாது. அவ பாட்டுக்கு பொழுது போக்கிட்டு இருந்தா. வாசல்ல தயிர் வாங்க போன கீதா தபால்காரன் கொடுத்த அந்த லெட்டரோட உள்ள ஓடி வந்தா. அதை பிரிச்சு படிச்சுட்டு அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அம்மா, ரேவதி உனக்கு கடிதம் எழுதியிருக்காமா அப்படின்னு சொன்னான். காராபூந்தியை தின்னுட்டு இருந்த ஜானகி அம்மா, என்னவா படி பார்ப்போம் அப்படின்னா. அத்தை அவர்களுக்கு நமஸ்காரம். நான் ஜெயராமனுக்கு எழுதின கடிதத்தை நீங்க மாமா எல்லாரும் படிச்சு பார்த்தீங்க அப்படின்னும் என்னை மருமகளா ஏத்துக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரியுது. நான் உங்ககிட்ட நாலு வருஷமா பழகியிருக்கேன். உங்களோட மனசு எனக்கு தெரியும். மாமா வேற ஒரு யோசனை சொன்னாரு. என்னையும் அம்மா அப்பாவையும் கூட்டிட்டு அங்கே வந்து யாருக்குமே தெரியாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. அப்படி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மனசு மாறிடுவீங்களாம். ஆனால் அத்தை, நான் கைப்பிடிக்க போகிற பையன் உங்களோட மகன். உங்களுக்கு தெரியாம உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. நான் இஷ்டப்பட்டாலும் அது நியாயமே கிடையாது. அவங்க சொல்கிறது ஒரு வகையில் நியாயமாக இருந்தாலும் நான் அதை விரும்பவே இல்லை. உங்களோட விருப்பத்துக்கு மாறா உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை விட ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெற்றவங்களுக்கு கௌரவத்தை தேடி கொடுத்துட்டு நிம்மதியாக இருந்துருவேன். நான் நல்ல பொண்ணுதான்னு நீங்களா மனசு வந்து சந்தோஷமாக என்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கோங்க. இல்லைன்னா அடுத்த ஜென்மத்திலையாவது உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு கண்டிப்பாக நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு எழுதியிருந்தா. இதை கண்ணீரோட படித்து முடிச்சா கீதா.
உன்னோட கடிதாசி கிடைச்சது, கவலைப்பட வேணாம், எல்லாருமா புறப்பட்டு வாங்க அப்படின்னு ஜானகி அம்மாள் ஒரு பதில் கடிதாசி எழுத சொன்னான். இந்த கடிதத்தை படிச்சதுமே ஒரு வினாடியில அம்மாவோட மனசு மாறினதை நினைச்சு கீதா அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்னான். இப்படி இந்த கதை முடியுது. இந்த கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் இன்னொரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.